Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான மசாலா பாஸ்தா தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் மசாலா பாஸ்தா செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு பாஸ்தா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம வேக வச்சுக்கலாம். நான் பாஸ்தாவை வேக வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ அதில் பாஸ்தாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா பாஸ்தா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா தனித்தனியாக வெந்து வரும். இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், தண்ணி நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ நம்ம பாஸ்தாவை சேர்த்துடலாம். இப்போ இது வந்து நல்லா உங்களுக்கு சாஃப்டாக நல்லா வெந்து வரணும். அந்தளவுக்கு நல்லா வேகட்டும். எப்படி இது வெந்து வரத்துக்கு ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு நிமிஷம் ஆகும். இப்போ இது நல்லா வெந்துட்டுருக்கட்டும். இப்போ பாஸ்தா நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ இதை தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ அதில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மசாலாவை நல்லா வதக்கி விட்டுக்கலாம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு அடியில் பிடிக்காமல் இருக்கும், அதுக்காக.
மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம ஏற்கனவே பாஸ்தா வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ மசாலாவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம வேக வச்ச பாஸ்தாவை சேர்த்துடலாம். பாருங்கள், வேக வச்சு நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம் மசாலாவோட. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை நல்லா கலந்து விடணும் மசாலாவோட. நம்ம தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேணாம். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்க்குறேன். இது வந்து ஆப்ஷன் தான், வேணும்னா மட்டும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா மசாலாவோட கலந்து விட்டாச்சுங்க. இப்போ இதில் நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ உங்களுக்கு பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்கள், சூப்பரான மசாலா பாஸ்தா ரெடி ஆயிடுச்சுங்க. இது மேலே நறுக்கிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக துருவிய கேரட் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக நறுக்கிய கொத்தமல்லி. பாருங்கள், சூப்பரான மசாலா பாஸ்தா ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.